தமிழ்நாடு ஆவண காப்பகத்தால் 300 ஆண்டுகளுக்கு மேலான 40 கோடி ஆவணங்கள் பாதுகாக்கப்படுகிறது என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் தேசிய ஆவண காப்பகம் புதுதில்லி மற்றும் தமிழ்நாடு ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி சென்னை இணைந்து நடத்தும் தேசிய ஆவண காப்பாளர்கள் குழுவின் குழு கூட்டத்தை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து Tamil Nadu archives www.digitaltamilnaduarchive.tn.gov.in இணையதளத்தை உயர்கல்வித்துறை அமைச்சர் தொடங்கி வைத்து Revolts against British rule in Tamil Nadu and supreme sacrifice prior to 1857 AD மற்றும் the four mystery wars and the conquest of Tamil Nadu ஆகிய புத்தகங்களை வெளியிட்டார். இந்நிகழ்ச்சியில் தேசிய ஆவண காப்பக தலைமை இயக்குநர் சஞ்சய் ரஸ்தோகி, தமிழ்நாடு உயர்கல்வித்துறை செயலாளர் போ சங்கர், தமிழ்நாடு ஆவண காப்பக முதன்மைச் செயலர் ஹர் சகாய் மீனா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மேலும் இக்கூட்டத்தில் 15 மாநில ஆவண காப்பக அலுவலர்கள், 5 யூனியன் பிரதேச ஆவண காப்பக அலுவலர்கள், வரலாற்று வல்லுநர்கள் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி மாணவர்களும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் தேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் வரலாற்றை நினைத்து எந்த நாடு பணியாற்றுகிறதோ அந்த நாடுதான் உலகத்தில் உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்று தெரிவித்த அவர், எத்தனை துறைகள் இருந்தாலும் அத்தனை துறைகளின் கோப்புகளை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வது ஆவண காப்பகத்துறை என்று பெருமிதம் தெரிவித்தார்.
50வது ஆண்டு பொன்விழா ஆவண காப்பகத்தினுடைய தேசிய அளவிலான விழா தலைநகர் சென்னையிலே மகிழ்வோடு தொடங்கி இருக்கிறது. இந்தியாவில் தமிழ்நாடு எந்நிலையிலும் தனித்து நின்ற மாநிலம் என்பதை ஆவண காப்பகத்தின் விழாவும் நிரூபித்து காட்டியிருப்பது வருகை தந்திருக்கிற உங்களுக்கு தமிழக அரசின் சார்பில் என்னுடைய நன்றியையும் வரவேற்பையும் மகிழ்ச்சியையும் முதலில் நான் அன்போடு பதிவு செய்ய. பொதுவாக வரலாற்றை எண்ணி எந்த மாநிலம் அல்லது எந்த நாடு நினைத்து பணியாற்றுகிறதோ அந்த நாடுதான் உலக நாடுகளில் உயர்ந்த நிலை அடைய முடியும்.